தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த மாமியார் மருமகள் சண்டையை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. வீடியோ பார்த்துருக்க சில பெண்கள் அதை ஃபேஸ் கூட பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் சத்தியமாக இந்த போல விஷயத்தை கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க, சினிமா படங்களை பார்த்து கூட இருக்க மாட்டீங்க. யூடியூப் இருக்குல்ல, அதை எதுக்கு பயன்படுத்தணும்? ஆனால் இங்கே ஒரு மருமக எதுக்காக பயன்படுத்துறீங்க தெரியுமா? மாமியாரை போட்டு தள்ள. அவள் போட்டு தள்ள விஷயம் இருக்கு பாருங்க, அதுதான் நூதனமாக இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆந்திர பிரதேச மாநிலம் vishakapattinam இருக்குல்ல, அங்கே இருக்கிற பெண்டுர்த்தி அப்படின்ற ஒரு பகுதிங்க. இந்த பகுதியை சேர்ந்த ஒரு பிரீஸ்ட், இந்த மார்க்கம் சார்ந்த வேலை பார்ப்பாங்களே, ஓகேவா, கோயிலில் வேலை பார்க்குற மாதிரி ஒரு பர்சன். அவர் பேர் சுப்பிரமணியன், முப்பத்தாறு வயசு. இவரோட மனைவி பேர் lalitha devi, அவங்களுக்கு முப்பது வயசு. இந்த சுப்பிரமணியத்தோட அம்மா இருக்காங்களே, அவங்க பேர் கனக மகாலட்சுமி, இவங்களுக்கு வயசு அறுபத்தி மூணு. இவங்க தான் Lalitha வோட மாமியார். ஸோ குடும்ப பின்னணி தெரிஞ்சிருச்சா? இந்த தம்பதி இருக்காங்களா சுப்பிரமணியம் lalitha devi, இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க வேற இருக்காங்க. நல்ல சந்தோஷமான ஒரு குடும்பம் தான். என்ன இருக்கு, கடந்த ஏழாம் தேதி காலையில எட்டு நாற்பத்தஞ்சு மணி வாக்குல இந்த கணக்கா இருக்காங்களே, இவங்களும் Lalitha வும் அப்புறம் இந்த குழந்தைங்களும் மட்டும் தான் வீட்டில் இருந்திருக்காங்க. இது ஆஃபீஸ் போகிற டைம் இல்லையா, அடுத்தடுத்த வேலைக்குன்னு கிளம்புவாங்களா வீட்டில் இருக்க ஆண்கள்லாம். ஸோ வீட்டில் இருக்க ஆண்கள்லாம் கிளம்பிட்டாங்க. அந்த சுப்பிரமணியம் மட்டும் இல்லை, இன்னும் சில உறவினர்களும் அந்த வீட்டில் தங்கி இருந்திருக்காங்க. எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ வீட்டில் யார் யார் இருக்கா? கனகா, Lalitha, அப்புறம் ரெண்டு குழந்தைங்க, நாலு பேர் இருக்காங்களா. சடனாக என்ன ஆகுது, இந்த கனகா சொன்ன பார்த்தீங்களா மாமியார், அவங்க செத்தே போயிட்டாங்க. அந்த பொணம் எப்படி தெரியுமா இருந்திருக்கு, வீட்டில் கருகி போய் கிடந்திருக்கு ஃபுல்லாக, அந்தளவுக்கு எரிஞ்சு போய் கிடக்கு. இதை பற்றி Lalitha கிட்ட கேட்டால் என்ன சொன்னாங்க தெரியுமா? மாமியார் நல்லதாக இருந்தாங்க, ஆனால் திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இது போல் ஆயிடுச்சுங்க அப்படின்றாங்க. எது போல் ஆயிடுச்சுமான்னு கேட்டால், இந்த மின் கசிவு ஏற்பட்டுருச்சுங்க, அதுக்கப்புறம் இப்படி பாருங்க தீஞ்சு போயிட்டாங்கன்னு அந்த மருமக எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கா. எல்லாரும் அச்சச்சோ இப்படி ஆயிடுச்சேன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் அந்த இடத்துக்கு வராங்க. பார்த்ததுமே பெரிய டவுட்டுங்க அவங்களுக்கு. இல்லையே, இது போல மின்கசிவு சார்ந்து இந்த அளவுக்குலாம் பேர்ன் ஆகாது, இந்த பாடியில இருக்க பேர்ன்லாம் பார்த்தா மின்கசிவோட அந்த பேர்ன் மாதிரி தெரியலேன்னு அவங்க சாமா சந்தேகம். சரி, அந்த ஸ்பாட்ல யாரா இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது Lalitha முதல்ல அவங்க மேலே சந்தேகம் வரும். அவங்கள பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரணை பண்ணது அங்கே லோக்கல் ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டர் சதீஷ்குமார்னு ஒருத்தருங்க, அவர் தலைமையில தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. அவரு கூப்பிட்டு அமர வச்சு கேட்குறாரு என்னம்மா ஆச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த Lalitha சொன்ன பார்த்தீங்களா, அந்த அம்மா முதல்ல எல்லாத்தையுமே பொய் பொய்யா சொல்லியிருக்கு. போலீஸுக்கு இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்களே, முன்னுக்கு பின் முரணா சொல்றாங்களா இல்லை கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி போறாங்களான்னு சொல்லிட்டு.
அந்த இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிச்சிட்டாரு, இல்லையே இந்த லேடிஸ் சொல்றதுல ஏதோ உள்குத்து இருக்க மாதிரி இருக்குன்னு. விசாரிக்க வேண்டிய விதத்துல அப்புறம் விசாரிக்கவே அந்த அம்மா வாக்குமூலத்தை கொடுத்துருக்குங்க. இப்போ அந்த மருமக வேற பாருங்க, மருமக இன்னொரு பொண்ணு. ஆனால் அதை பார்த்துருக்க வேலை இருக்கு. ஆக்சுவலாக இறந்த பிற்பாடு கொல்லி வைப்பாங்கல்ல, இது உயிரோடு இருக்கும்போதே வச்சிருக்கு, அந்த கர்மத்தை பார்த்து வச்சிருக்கு. என்ன தெரியுமா வாக்குமூலம்? இந்த கணக்கா இருக்கான மாமியார், இவங்க Lalitha கல்யாணம் ஆனதுல இருந்தே ஃபுல்லாக குறை சொல்றதே வேலையாக வச்சுட்டு இருந்திருக்காங்களாம். மாமியார் குறை சொல்லாமல் இருக்கிறது எத்தனை வீடுகளில் நடக்கும்? மெஜாரிட்டி வீடுகளில் நடக்குமா? எதுக்காக குறை சொல்லியிருக்காங்கன்னா, என்ன வீட்டில் பாத்திரம் விளக்குற, ஒழுங்காக எல்லாமே தூய்மையாகவே இல்லை, என்ன க்ளீன் பண்ணுற, ஃபுல்லாக டஸ்ட்டு, ஒட்டடெல்லாம் என்ன லட்சணத்தில் அடிக்கிற, எங்கே பாத்திரம் ஒட்டடை தான் இருக்குது, இதெல்லாம் பண்ணுறது உங்கள் வீட்டில் இதெல்லாம் நீ வேலை பார்த்தது இல்லையா, இங்கே வந்தால் பார்க்குறியா, அது இதுன்னு கடிச்சு கொட்டியிருக்காங்க. வயசானவங்க அவங்ககிட்ட இது போலாம் பேசியிருக்காங்க. ஃபுல்லாக வெர்பல் ஹராஸ்மெண்ட் தான். அடிக்கல இல்லை மக்களே, இந்த மாமியார் அந்த மருமகளை அடிக்கவே இல்லை, ஃபுல்லாக பேச்சிலேயே இது போல் பேசியிருக்காங்க. ஒரு சிலரோட பிஹேவியர் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க டோனே அப்படிதான் இருக்கும் கிட்டத்தட்ட, அது போல் இந்த அம்மாவோட டோனும் இருந்திருக்கு. ஆனால் இது அவங்கள எந்த அளவுக்கு பாதிச்சுன்றதா விஷயமே. இந்த Lalitha சொன்ன பார்த்தீங்களா, என்ன பண்ணியிருக்காங்க, சரி இதுக்கப்புறம் மாமியார்கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கிறது வேலைக்காகாது, மாமியாரை முடிச்சு விட்டுரும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் எப்படி முடிக்கிறதுன்னு தெரில. ஏன்னா கொலைகளை பண்ணால் ஈஸியாக மாட்டிப்போமே அப்படின்ட்டு அந்த அம்மா யூடியூப்பை கையில் எடுத்துருக்குங்க. செல்ஃபோன் எடுத்து அந்த யூடியூபோட சர்ச் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் போய் என்ன தெரியுமா டைப் பண்ணியிருக்கு, கொலை பண்ணால் அதை எப்படி ஆக்சிடெண்ட்டாக மாற்றுறது. புரியுதா மக்கள் உங்களுக்கு? கொலை பண்ண போகிறேன், அதை அப்படியே விபத்தாக மாற்றணும், அப்போ தான் நான் தப்பிக்க முடியும்ன்ட்டு இந்த சர்ச் வேர்டை போட்டிருக்குங்க. போலீஸ் இப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப இந்த சர்ச் வேர்டில் வெளியே வந்திருக்கு. இந்த சர்ச் வேர்டை போட்டு வீடியோஸ் மேலே வீடியோஸாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க. யாரு? அந்த Lalitha. பார்த்துட்டு கடைசியாக அந்த அம்மா ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்காங்க. ரைட்டு, நாம கொலை பண்ணுறதுக்கு இந்த பிளான் தான் கரெக்டாக இருக்கும்னு ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த பிளான் அவங்க மனசில் வர்றதுக்கு ஒரு வீடியோ காரணமாக இருந்திருக்கு பார்த்தீங்களா. அது எந்த கர்மாந்திரம் முடிச்ச வீடியோன்னு தெரிலங்க. யூடியூப்ல எவ்வளோ கேவலமான வீடியோஸும் இருக்குது, அதை நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இது போல வீடியோஸும் இருக்கு போல இருக்கு. என்ன தெரியுமா பிளானு? பெட்ரோலை வாங்கிட்டு வரோம், கொளுத்துறோம் மாமியாரை, இதுதான் பிளானு. இந்த கோசலா ஜங்ஷனில் இருக்கிற ஒரு ஃபியூயல் ஸ்டேஷனுங்க, பெட்ரோல் பங்கு. அங்கே போயிட்டு எப்போ கடந்த ஆறாம் தேதி போகிறாங்க. போயிட்டு பெட்ரோலை கேனில் வாங்கிட்டு வராங்க. அப்போ பங்க்கில் கேட்பாங்களே, என்ன கேனில் வாங்கிட்டு போறீங்க அப்படின்ட்டு. கேட்குறப்ப Lalitha என்ன சொல்லியிருக்காங்க, என்ன மரியாதை என்ன சொல்லியிருக்கா, இது போல் வீட்டில் கார் நிறுத்தியிருக்கோம், அதை வந்து எரிபொருள் இல்லைன்றதுனால எடுக்க முடியல, இந்த கேனில் கொண்டு போயிட்டு நாங்கள் அங்கே போட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரின்ட்டு கேனில் பெட்ரோலை நிரப்பி கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த பெட்ரோலை வீட்டுக்கு கொண்டு வந்து காருக்கு ஊற்றலை, ஓரமாக எடுத்து ஒதுக்கி வச்சிருக்கான், சரி தேவைப்படும் அப்படின்ட்டு. அடுத்த நாள் அதான் நவம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு என்ன ஆகுது, காலையிலேயே அத்தா அத்தை இது போல எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டில் குழந்தைங்களுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்றாங்க, நாம் எதுக்காக திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்கா.
இந்த மாமியாருக்கு இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னே தெரில, தலையாட்டிருக்காங்க. சரி விளையாடினா போச்சு அப்படின்னு. ஒரு கொடுமையை கவனிச்சிங்களா? திருடம் போலீஸ் விளையாட்டுனா எங்கன்னா போய் ஒழிஞ்சிப்பாங்க, பிடிச்சிட்டு வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இங்கே விட்டு திரும்ப ரூல்ஸை மாற்றிருக்காங்க, கண்ணை கட்டுருவாங்களாம். கண்ணாமூச்சி அது பேர். கண்ணை கட்டிட்டு இந்த திருடம் போலீஸ் விளையாட்டு ஆடுவோன்ட்டு ரெண்டு கேமை ஒன்றா சேர்த்து க்ளோன் பண்ணி ஒரு புது கேமை உருவாகியிருக்கு இந்த Lalitha. இவங்களும் என்ன ஏதுன்னு தெரியாம மருமக கூப்பிடுறாளே குழந்தைங்களுக்காக அப்படின்ட்டு இந்த அம்மாவும் தலையாட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன அங்கே நடந்திருக்கோன்றது உங்களுக்கே கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அந்த மாமியாரோட கண்ணை கட்டியாச்சா இந்த மருமக, அந்த குழந்தைங்க ரெண்டு பேர் சொன்ன பார்த்தீங்களா, அவங்க ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அந்த ரூம்ல இருந்து வெளியே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க, கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மாமியாரும் அந்த மருமகளும் மட்டும் தான் அங்கே இருக்காங்களா ரூம்ல. மருமக என்ன பண்ணிருக்கா, அத்தை அத்தை இது போல சேர்ல உங்களை உட்கார வச்சிடுறேன், அதுக்கப்புறம் நானும் போய் மறைஞ்சிக்கிறேன், நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களை கைத்தாங்களா கூட்டிட்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருக்கான். அந்த அம்மா கண்ணு கட்டப்பட்டிருக்கதை மறந்துடாதீங்க. சேர்ல உட்கார வச்சாச்சா. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கா, பெட்ரோல் சொன்ன பார்த்தீங்கன்னா கேன்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து அப்படியே மேலே ஊத்திருக்கா. ஊத்தி உடனே ஃபயர் பண்ணி விட்டாங்க. அந்த அம்மா மாமியார் இருக்காங்களே, மேலே ஏதோ ஊத்துதுன்னு தெரியுது. அப்புறம் அந்த வாசனை வச்சுதான் ஏதோ லீக் ஆயிடுச்சு போல அந்த அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அப்போட மருமக மேல சந்தேகம் வந்திருக்காது. ஆனா அந்த மருமக என்ன பண்ணியிருக்கா, அத்தையை யோசிக்க விடக்கூடாதுன்னு அப்படியே பத்த விட்டுட்டு இருக்கா. ஸோ இதுக்கப்புறம் அந்த உடம்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு அந்த பிரேதம் சார்ந்து நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களை. எரிச்சிருக்காங்க உயிரோடு. அந்த குழந்தைங்களா இருக்காங்களே ஒளிஞ்சிட்டு இருந்தவங்களாம், அவங்க அந்த அலறல் சத்தம் கேட்டு ஓடி வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பு எரியும் போது எந்த அளவுக்கு இருக்கும் அந்த வேதனை. அவங்க ஓடி வர்றப்ப அந்த ரெண்டு குழந்தைங்கள ஒரு குழந்தை, அந்த குழந்தை பேரு ஸ்ரீநாயனா, எட்டு வயசு தாங்க அந்த பாப்பாக்கு. அந்த அம்மா இருக்காங்களே கணக்கா, அவங்களோட பேத்தி. இந்த குழந்தை என்ன பண்ணிருக்கா, அங்க அவங்க எரிஞ்சிட்டு இருக்கும் போது இந்த குழந்தையில என்ன பண்ண முடியுமோ பண்ண ட்ரை பண்ணிருக்கா. போயிட்டு பாட்டியை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு எரிஞ்சிட்டு இருக்க தேகம் அங்க போயிட்டு எதனா பொருளை போட்டு அணைக்க முடியுமோ ட்ரை பண்ணிருக்க அந்த பாப்பா. அதுல அந்த பாப்பாக்கு அடிபட்டு இருக்குங்க. தீக்காக அந்த பாப்பாக்கும் பட்டு இப்போ அந்த பாப்பாவை பக்கத்துல இருக்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க இறந்துட்டாங்க, யாரு அந்த கணக்கா. இன்னொரு பக்கம் காப்பாற்றலாம் போச்சுல அந்த எட்டு வயசு பாப்பா, அந்த குழந்தை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் யாரு, அந்த Lalitha. இதுல இன்னொரு குழந்தை சொன்ன பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்கு பத்து வயசுங்க, ஈஸ்வர் சந்திரான்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை இப்போதைக்கு சேஃபு. அது ஒன்று மட்டும் தான் இந்த விஷயத்துல ஒரு ஆறுதலாக கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. ஸோ இதெல்லாம் நடத்தி முடிச்ச பிற்பாடு தான் Lalitha என்ன சொல்லி நம்ப வச்சிருக்கா எல்லாரையும், பவர் லீக்கேஜ்ப்பா, மின் கசிவால் இது போல ஆயிடுச்சுப்பா, குழந்தைங்கள கேட்டு பாருங்க, நாங்கள் எல்லாம் கண்ணாமூச்சி விளையாடணும், அப்போ அத்தை போயிட்டு அப்படி ஓரமா எங்க இருக்குன்னு தெரியாம சுவிட்ச் பாக்ஸ்ல கை விட்டாங்க, அதுக்கப்புறம் இது போல ஆயிடுச்சுன்ட்டு இப்படி ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல குழந்தைங்களை சாட்சியாக வர வச்சிருக்கா பாருங்க, எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கா பார்த்தீங்களா. எத்தனை வீடியோ பார்த்தாலும் தெரியல யூடியூப்ல. இந்த ஹஸ்பண்ட் இருக்கல சுப்பிரமணியா, இவருக்கு போலீஸ் மூலமா இந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்துருச்சா. அதுக்கப்புறம் அவரு ஃபார்மலா ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த Lalitha வை போலீஸார் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ண கையோடு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு தண்டனை விவரங்கள் சார்ந்து ஒன்று ஒன்றா வெளியே வரதாங்க போகுது. ஆனால் அந்த ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பாட்டி எவ்வளோ ஆசாசியாக வளர்த்துருப்பாங்க ரெண்டு குழந்தைங்களையும். மருமக மேலே எதனா கோபம் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த ரெண்டு குழந்தைங்க மேலே கோபம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லைல்ல. அந்த குழந்தைங்க இப்போ பாட்டி நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க வீட்டில். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்காதீங்க மக்களே.
அதாவது மாமியாருக்கு தான் இது போல நடக்கும்னு நினைக்காதீங்க, மாமனார்களுக்கும் இது நடக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் இதே போல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்ன தெரியுமா? ஒரு மாமனார் ரூமுக்குள்ள சிவனேன்னு படுத்துட்டு இருக்காரு. வயசான ஆளு, உடம்பு முடியல, ஒரு ஆளை எழுந்து கூட நடக்க முடியல, அது போல படுத்துட்டு இருக்காரு. இவர் வீட்டில் இருக்கிறது தங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு, இந்த ஆளுக்கு நாங்கள் எதுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு அந்த மருமகக்காரி புருஷன் கூட சண்டை போட்டிருக்கான். புருஷனும் என் அப்பா தானே பார்த்துக்கோ, இப்போ நம்மளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி வெளியே அவங்கள அனுப்பி விடுறது, அதெல்லாம் சரி இருக்காதுன்னு அந்த மனுஷன் நியாயத்தை பேசியிருக்காப்புல. இதுல கடுப்பான அந்த லேடி என்ன தெரியுமா பண்ணுச்சு, அந்த மாமனார் தூங்கிட்டு இருக்காரு சொன்ன பாத்தீங்களா, அவரோட பெட்ஷீட் இருக்கு பாருங்க, அது மேல நெருப்பு பத்த வச்சு போட்டுச்சுங்க. இது அப்படியே வீடியோ வேற வெளியே வந்துருச்சு. அவ்வளோ வாக்குவாதம், எப்படி இதை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனா அந்த பொண்ணு கொஞ்சம் கூட அந்த மெர்சின்றதை காட்டவே இல்லையே, அது ஏதோ பண்ணது கரெக்டுன்ற மாதிரி நின்றுகிட்டு இருக்கு. வீட்டில் யாரும் இல்லாதப்ப யாராவது வந்து ஜன்னல் ஓரமாக இப்போ நெருப்பு பத்த விட்டு போயிட்டு ஒட்டுமொத்த வீடு எரிஞ்சிருந்தா என்னங்க இருக்கிறது? இந்த வீடியோ மட்டும் வெளியே வராமல் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க. பொண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக கண்ணுல இருந்து கண்ணீரை மட்டும் விட்டுருந்தா எல்லாரும் நம்பியிருப்பாங்க அந்த பொண்ணு சொல்றதா உண்மைன்ட்டு. நல்ல வேளை வீடியோ வெளியே வந்துச்சு.
ये देखो आग लगा रही है यहाँ पे, पापा के ऊपर आग डाल रही थी जला के।
खाने नहीं देगा यही होगा।
तो हम क्या बच्चे को मना कर रहे हैं? बच्चा खुद ही कह रहा है हम सोना है।
नहीं नहीं, बच्चा कुछ नहीं कह रहा, बच्चे को बच्चे को ये पढ़ा रहे हैं।
बच्चा जब कह रहा सोना है तो क्यों पीछे पड़ी है इसके?
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், திட்டுனாலும் மருமகளை எவ்வளோ நம்பியிருக்காங்க பார்த்தீங்களா அந்த அம்மா கணக்கா. ஏன்னா இந்த அளவுக்கு திட்டிருக்காங்க, ஆனால் உங்களுக்கு உள்ள எதையோ வச்சுக்கல பாருங்க திட்டிருக்க விஷயத்தெல்லாம். ஏன்னா அப்படி வச்சிருந்தாங்கன்னா திருடன் போலீஸ்க்கு எது கண்ணாமூச்சின்னு கண்ணை கட்டணும் இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க. மருமக கூப்பிடல குழந்தைங்களுக்காகன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டு கண்ணை கட்டினாங்க. அப்போ நடந்ததெல்லாம் பார்த்தீங்களா? மேக்சிமம் பெரியவங்க இப்படிதாங்க திட்டுவாங்களே தவிர அதை மனசுல வச்சுக்க மாட்டாங்க பெருசா. ஆனால் அதை திட்டு வாங்குறாங்களே அவங்க மனசுல வச்சு இது போல வேலையை பண்ணிடுறாங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இனிமே அம்மா இல்லாம சுப்பிரமணியம் கஷ்டப்படுவாப்புல. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு அம்மாவுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்குல்ல, அவங்க முடிவு இப்படி அமைஞ்சிருக்குல்ல, அது எந்த பையன் மனசுங்க சாந்தமா வச்சிருக்கோம். இன்னொரு பக்கம் அந்த ரெண்டு குழந்தைங்க சொன்ன பாருங்க, அந்த குழந்தைங்களுக்கு அம்மா இருக்காது. ஏன்னா இதுக்கப்புறம் அது கம்பி என்ன போயிடுச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஏது அம்மா? ஒரே ஒரு தப்பான முடிவு இப்படி ரெண்டு தரப்பையும் அம்மா இல்லாமல் ஆக்கி விட்டுருச்சு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பெரியவங்க எப்பவுமே குழந்தைங்க மாதிரி தான். நமக்கு வயசாகாம இருக்க போகுது, தோலில் சுருக்க வராமல் இருக்க போகுது. நாம அப்பா அவங்கள பாரமாக நினைக்க ஆரம்பிச்சிட்டோம், நமக்கு வயசாகும் பாருங்க, அப்போ நம்ம பெத்ததை அப்படிதான் பாரமாக நினைக்க ஆரம்பிக்கும். இதே போல் பெட்ரோல் கேனோ டீசல் கேனோ நமக்கு ஒன்று காத்துக்கிட்டு இருக்கலாம். இது அந்த எருமாடுங்களுக்கு புரியுதான்னு தெரியல. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதுதான்ப்பா கலியுகம்னு சொல்றது. அதாவது முன்பொரு காலத்தில் மருமகளை மாமியார்கள் சாவச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படியே சைக்கிள் மாறுது பத்தியா, மருமகள்கள் மாமியாரை சாவடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் கலியுகம்னு இதுக்கு தனியாக கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பைத்தியக்காரனுக்கு தெரியல இது ரெண்டுமே தவறுதா அப்படின்ட்டு. லஞ்சா சிந்திக்க வேண்டிய விஷயம், அறிவை வளர்த்துக்க யூடியூப் பார்க்கலாம், என்டர்டெயின்மெண்ட்டுக்காக யூடியூப் பார்க்கலாம். ஆனால் விதவிதமாக போட்டு தள்ளுறது சார்ந்து யூடியூப் பார்க்குற காலம் வந்துச்சுல. அவரா இருங்க மக்களே, உங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குதா இந்த விஷயம் நான் கொண்டு வந்து காமிச்சிருக்கேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.